எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் இருக்கீங்களே இன்னைக்கு ஒரு சேலஞ்ச் கொடுக்க போறேன் உங்களுக்கு எல்லாம் ஓகேவா சேலஞ்ச்னா எத்தனை பேருக்கு பிடிக்கும் வா சூப்பர் எல்லாருக்குமே பிடிக்குமா கை கிள்ள விடுங்க இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் சேலஞ்ச டீமா பண்ண போறோம் ஓகேவா மூணு டீமா பிரிஞ்சு அந்த சேலஞ்ச நம்ம செய்யலாம் ஓகேவா ஆர் யூ ரெடி சூப்பர் எங்கப்பா டீமா உட்காந்துக்கலாமா நம்ம யூஷுவலா நம்ம பாக்ஸ்ல என்ன வைப்போம் பென்சில்

வைக்கலாமா சேலஞ்ச் சூப்பர் இப்போ இந்த பொருளை வைக்க முடியுமா ஓகே இப்போ இந்த நீளமான ஸ்டிக் கொடுக்க போறேன் ஓகேவா இத வளைக்க கூடாது ஒடிக்க கூடாது எல்லாம் வச்சிட்டீங்களா வைக்க முடியலையா யோசிச்சு பாரு ட்ரை பண்ணி பாரு வெரி குட் பி டீம் வெரி குட் நீங்களும் வச்சுட்டீங்களா சூப்பர் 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 ட்ரை பண்ணி பாருங்க வைக்க முடியலையா சரி இந்த ரெண்டு குரூப்பும் அழகா வச்சிருக்காங்க அவங்கள கேட்போமா இந்த குழுல இருந்து ஒருத்தர் கூப்பிடுவோமா வாங்க யாராவது ஒருத்தர் வாங்க உங்க பாக்ஸ் கொண்டு வாங்க எல்லா ஸ்டிக்கும் ரொம்ப அழகா வச்சிருக்கீங்களே ஓகே வெரி குட் இந்த பாக்ஸ் வரைஞ்சு காமிக்கிறீங்களா வரைங்க பார்க்கலாம் வெரி குட் வெரி குட் ரொம்ப அழகா போட்டிருக்கீங்க இப்போ இந்த ஸ்டிக்கை எப்படி வச்சிருக்கீங்க இந்த நீளமான ஸ்டிக்கை எப்படி வைக்க முடிஞ்சது உங்களால எப்படி வச்சீங்க போடுங்க பார்க்கலாம் டிரா பண்ணி காட்டுங்க வெரி நைஸ் சூப்பர் அழகா வச்சுக்காங்க கிளாப் பண்ணலாமா இந்தாங்க வெரி நைஸ் சூப்பர் ஓகே அடுத்த குழு கூப்பிடுவோமா வாங்க யாராவது வாங்க உங்க பாக்ஸ் எடுத்துட்டு வாங்க ரொம்ப அழகா அடிக்கிருக்கீங்களே வெரி குட் பாக்ஸ் வரைகிறீங்களா வரைங்க வச்சுங்க டிரா பண்ணி வெரி குட் உங்க டீமுக்கு விஜய் சந்திரன் ஸ்டார் கொடுத்துடலாமா கிளாப் பண்ணுங்க ஓகே மூன்றாவது குழு நீங்க கவனிச்சிங்களா எப்படி வச்சாங்க அவங்க ரெண்டு பேரும் வச்சிருக்காங்க அப்ப நீங்க ட்ரை பண்ணி பாக்குறீங்களா வைக்க முடியுமான்னு பண்ணுங்க பார்க்கலாம் ட்ரை பண்ணி பாருங்க வெரி குட் அவங்களும் வச்சிட்டாங்க கிளாப் பண்ணலாமே உங்க குரூப்புக்கு ஸ்டார் சூப்பர் அழகா பண்ணீங்க மூன்று குழுவும் இந்த சேலஞ்ச ரொம்ப அழகா கம்ப்ளீட் பண்ணீங்க சூப்பர் கிளாப் பண்ணிக்கலாமா ஓகே இப்போ நீங்க வரைஞ்சது போலயே நான் ஒரு பாக்ஸ் வரைய போறேன் இந்த பாக்ஸ் என்ன ஷேப்லமா இருக்கு பாருங்க ரெக்டாங்கிள்ல இருக்கு ஓகே செவ்வக வடிவம்னு கரெக்ட்டா கண்டுபிடிச்சிட்டீங்க இப்போ இந்த செவ்வக வடிவத்துல ஒரு நீளமான குச்சி வைக்கணும் யாரை கூப்பிடலாம் தியா வாங்க இதுல எப்படிமா ஸ்டிக் வைப்பீங்க இங்க இருந்து இங்க வைப்பீங்க வெரி குட் தியா சொன்ன மாதிரி வெச்சிட்டோமா வெரி குட் கோ ஆன் சிட் ஓகே இது என்ன ஷேப் சொன்னீங்க இது என்ன சொல்லலாம் இந்த வெரி குட் இது என்ன சொல்லலாம் அப்ப இது என்ன சொல்லலாம் இது என்ன சொல்லலாம் அப்ப இந்த ரெக்டாங்கிள்க்கு எத்தனை பக்கங்கள் இருக்கு செவ்வகத்துக்கு நான்கு பக்கங்கள் இந்த ரெண்டு பக்கமும் ஜாயின் ஆகுற இந்த இடத்துக்கு என்ன சொல்லணும்

மூளைன்னு சொல்லுவோம் அதே போல தான் இங்க பாருங்க இந்த முனையையும் இந்த முனையையும் இணைக்கிற இந்த கோட்டுக்கு நம்ம என்ன பேர் வைக்கலாம் மூளைக்கோடு மூளைக்கோடுக்கு இன்னொரு பேர் இருக்கு என்ன சொல்லலாமா மூளை விட்டம் என்ன சொல்லணும் வெரி குட் மூளை விட்டம் சரி நான் இங்க இன்னொரு லைன் போடுறேன் இப்ப இது என்ன சொல்லலாம்

ஒரு மூளை விட்டு தான் வரையலாமா பாருங்க இன்னொன்னு போடுவீங்களா போடுங்க பார்க்கலாம் எப்படி போடலாம் ஓகே வெரி குட் யவனேஷ் கரெக்டா பண்ணனா ஸ்டார் கொடுத்துடலாமா வெரி குட் இன்னங்க யவனேஷ் இந்தாங்க வெரி குட் கிளாப் பண்ணுங்க சூப்பர்